ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குரிய டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம பட்டி பட்டிக்கு வந்து துணி வந்து பத்தலை, இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு வந்து அகலம் வந்து கம்மியாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ரெண்டு பீஸாக இருக்குது அப்படின்னா எப்படி ஒட்டு கொடுக்குறன்றதை நான் சொல்கிறேன். ஈஸியாக நம்ம ஒட்டு கொடுத்து தெரியாத அளவுக்கு நம்ம ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஜாயின் கொடுக்கும்போது இந்த ரெண்டு ஒரிஜினல் பீஸையுமே நம்ம ஜாயின் கொடுத்துட்டு அதுக்கு மேலே லைனிங் வச்சு தைக்கக்கூடாது. நம்ம மொதல் டூ பீஸ் எடுத்துகிட்டு இந்த பீஸை நம்ம லைனிங்கை வச்சு ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி மெயின் பீஸை வச்சு இதுக்கு மேலே லைனிங் வச்சுக்கலாம். வச்சு ஃபஸ்ட் எடுத்துக்கிடுவோம். ஸ்டிச் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த லைனிங்கை அப்படியே திருப்பி விட்டு நல்லா கையை வச்சு அயன் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு தையல் போட்டு லைனிங்கை திருப்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லைனிங் நல்லா திருப்பியாச்சு. இப்போ இந்த சைடு வந்து நம்ம ஜாயின் கொடுக்கணும். இப்போ தான் இதுக்கு மேலே வச்சு ஜாயின் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ இதில் வச்சு ஜாயின் கொடுத்தோம் அப்படின்னா போக போக இந்த துணி வந்து பிரிஞ்சிரும். இப்போ லைனிங்கோடு தைக்கும்போது அந்த தையல் வந்து க்ரிப்பாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே இந்த பீஸை வச்சு எப்படி ஜாயின் கொடுக்குறதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல இப்படி ஜாயின் கொடுத்தா தான் இதோட கவர் ஆகுது. அப்போ எப்படி இது வச்சா நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து தெரியாமல் துணி கரெக்டாக இருக்குதுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணி, இப்போ எனக்கு இப்படி வச்சா மட்டும்தான் இந்த லைனிங் வந்து கவர் ஆகுது. இப்போ இப்படி தையல் போட்டுக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணுற கிளாத்தில் இந்த மாதிரி க்ளீ கீழே ஒரு காயிஞ்சுக்கு த மடித்து தச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாத்தை அப்படியே வச்சு தச்சுக்கிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வச்சு நம்ம தையல் போட்டோம். இப்போ இதை அப்படியே திருப்பி இந்த எட்ஜு இந்த இடம் இல்லாமல் தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தையல் போட்டேன். இப்போ நம்ம லைனிங்கை திருப்பி இந்த மாதிரி சுற்றி நம்ம தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த இடம் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியலை. பாருங்கள், இப்போ பின்னாடி திரும்பி பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம தெரியாமல் ஜாயின் பண்ணோம்னா கஸ்டமருக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.